0.4 என்ற அளவை விகிதாச்சார உறவின் அலகாக கொண்டு x மற்றும் y இரண்டிற்கும் இடையே வரைமுக கோடு ஒன்றை வரையவுள்ளோம். X இல் ஒரு அலகு மாற்றம் ஏற்படும் பொழுது அதன் தொடர்ச்சியாக y இலும் அதே அலகு, அதாவது 0.4 அளவு மாற்றம் ஏற்படும். இந்த கணக்கில் நாம் செய்ய வேண்டியது சமன்பாடு என்ன என்பதை கண்டுபிடிப்பதுதான். இப்பொழுது இது பற்றி யோசிப்போம். X மற்றும் y இரண்டிற்குமான மதிப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த மதிப்புகளின் அடிப்படையில்தான் நாம் கணக்கிட முடியும். விகிதாச்சார உறவு என்பது எதனை குறிக்கிறது என்றால், x இன் நிலையான பெருக்கல் அளவிற்கு y ஆனது சமமாக இருக்க வேண்டும். X மற்றும் y இரண்டிற்குமான உறவு விகிதாச்சார அடிப்படையில் இருக்குமானால் x இன் மதிப்பு 0 அளவிற்கு இருந்தாலும் அது பொருட்டாகாது. விகிதாச்சாரம் நிலையானது என்பதால் y இன் மதிப்பு பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். எனவே கோட்டில் x மற்றும் y புள்ளிகள் இரண்டுமே 0 மற்றும் 0ஆகத்தான் இருக்க வேண்டும். இந்த புள்ளிகள் தான் 0 மற்றும் 0 என்றால் இதுதான் நமது கோட்டில் இடம்பெறும். X அச்சில் நாம் முன்னேறும் பொழுது என்ன மாற்றம் நிகழும் என்பதை பார்ப்போம். இப்பொழுது x ஆனது பூஜ்ஜியத்திலிருந்து 1க்கு நகர்கிறது என்றால் அதற்கு ஏற்ற அளவில் y இன் அலகான 0.4 அளவிற்கு நகரும் என்பது நாம் முன்னரே அறிந்ததுதான். ஆகவே x இல் ஒரு அளவிற்கு உயர்வதால் அதன் தொடர்ச்சியாக y இன் அலகான 0.4 அளவிற்கு உயரும். வரைபடத்தில் 1 மற்றும் 0.4 குறிப்பது கடினமாக இருக்கிறது. அதனால் முழு எண்ணாக மாற்றும் அளவிற்கு உயர்த்திக் கொள்வோம். ஆகவே x ஐ அடுத்த ஒன்றின் அளவிற்கு உயர்த்துவோம். அதற்கு ஏற்ப y இலும் 0.4 தூரம் உயர்கிறது. Y இல் உயரும் அளவு 0.8 ஆகிறது. மேலும் ஒன்றை x இல் அதிகரித்துக் கொள்வோம். இப்பொழுது y இலும் 0.4 அளவு அதிகமாகிறது. அதனால் y உயரும் அளவு 1.2 ஆகிறது. அடுத்து x இல் ஒரு எண் அதிகரித்தால் y இலும் 0.4 அளவு உயரும். Y இன் அளவு 1.6 ஆகிறது. ஒவ்வொரு முறையும் x இல் ஒன்றை அதிகரிக்கும் பொழுது y இல் 0.4 அதிகமாகிறது என்பதை கவனிக்க வேண்டும். இது மிகச் சரியாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சரி, இப்பொழுது x அச்சில் 1இலிருந்து 5க்கு உயர்ந்தால் y இல் 0.4 என்ற அலகின்படி 2 அளவு உயர்கிறது. 2 முழு எண்ணாக இருப்பதால் இங்கே குறிப்பதற்கு எளிதாக இருக்கும். இப்பொழுது வரைபடத்தில் x இல் 0 மற்றும் 5 புள்ளியையும் y இல் 0 மற்றும் 2 புள்ளியையும் பார்க்கிறோம். அவற்றை இங்கே வரைந்து கொள்ளலாம்.
நமக்கு புள்ளிகள் தெரியும் என்பதால் வரைவது எளிதுதான். இப்படித்தான் படத்தில் பார்க்கிறோம். வரைபடத்தின் சாய்வு இங்கே முடிவடைந்து விட்டது. வரைபடத்தின் சாய்வு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சமாகும். X இன் மாற்றம் 5 என்றால் நமக்கு தெரியும் x இல் 0இலிருந்து 5ற்கு சென்றால் அந்த மாற்றம் நிகழும். X இன் மாற்றமானது 5ற்கு சமம் ஆகும். அப்படியானால் x இல் நிகழும் மாற்றத்தை ஒட்டி y இல் என்ன நிகழும்? X இல் நிகழ்ந்த மாற்றத்தை பொறுத்து y இல் நிகழும் மாற்றம் 2ற்கு சமமாக இருக்கும். X 0இலிருந்து 5ற்கு செல்கிறது என்றால் y இல் 0இலிருந்து 2ற்கு செல்லும். இந்த சூழ்நிலையில் y இல் ஏற்பட்டுள்ள மாற்றமானது 2ற்கு சமமாகும். சாய்வின் மூலமாக y இல் ஏற்பட்டுள்ள மாற்றம் x இன் மாற்றத்திற்கு ஏற்றவாறு உள்ளது. நெடுக்கு அச்சில் ஏற்படும் மாற்றமானது கிடை அச்சின் மாற்றத்தை பொறுத்து அமையும். நெடுக்கு கோட்டின் மாற்றம் 2 என்பது இடைக்கோட்டின் மாற்றமான 5ற்கு சமமாக இருக்கும். அல்லது y மற்றும் x ஐ 2/5 என்று கூறலாம். அதை தசம எழுத்தாக எழுதினால் 0.4ற்கு சமமாகும். இங்கே இருப்பதுதான் அந்த சாய்வு. இந்த சமன்பாட்டிற்கு ஏற்றாற்போல இந்த கோடு எப்படி போகிறது என்று பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட முறை x ஐ பெருக்கினால் பெறுகிற தொகை y க்கு சமமாகும். இப்போது கோட்டில் உள்ள 5 மற்றும் 2 புள்ளிகளை நமக்கு தெரியும். X ஆனது 5ற்கு சமம் என்றால் y ஆனது 2ற்கு சமமாகும். அல்லது y ஆனது 2ற்கு சமமாக இருந்தால் 5 முறை x ஐ பெருக்க வேண்டும். அல்லது x ஆனது இரண்டு பக்கமும் 5ஆல் பெருக்குவதற்கு சமமாகும். இரண்டு பக்கமும் 5ஆல் பெருக்குவதால் x ஆனது 2/5ற்கு சமமாகும். அடிக்கடி நாம் பார்க்க நேர்கிற ஒன்று இதுதான் என்பது நமக்கு புரிகிறது. குறிப்பிட்ட முறை x all பெருக்கினால் கிடைப்பது y இன் மதிப்பு. அதுதான் இந்த வரைபடத்தில் இடம்பெறும் சாய்வாக இருக்கும். ஆகையால் இந்த கோட்டிற்கான சமன்பாட்டில் y ஆனது 0.4x ற்கு சமமாகும். இந்த பயிற்சி முறையை இங்கே நிரப்புவது நமக்கு பொருத்தமாக இருக்கும். முதல் புள்ளிகளை எடுத்துக்கொள்ளுவோம். அவை 0 மற்றும் 0. X ஆனது 0ஆக இருந்தால் y யும் 0ஆக இருக்கும். X 5ஆக இருக்கும் பொழுது y இன் மதிப்பு 0.4 பெருக்கல் 5ஆக இருக்கும். ஆகவே y ஆனது 2ற்கு சமமாகும். நமது சமன்பாட்டின்படி y ஆனது 0.4 பெருக்கல் x ற்கு சமம். அவசியம் ஏற்பட்டால் விடையை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் விகிதாச்சார உறவின் அடிப்படை கணக்கு.